Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
உணவுகள் உணவுகளை பற்றி புரிதல் இல்லாமலேயே மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எதனோடு எதனை கலந்து உண்பது என்பதை தெரிந்து கொண்டாலே நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இன்றைக்கு துரித உலகமாக இருக்கிறது. துரித உணவுகளை சாப்பிடக்கூடிய துரித மனிதர்களாக இருக்கிறார்கள். உணவுதான் உன்னை காப்பாற்றும் என்று சொன்னால் யாரும் நம்ப மறுக்கிறார்கள். மருத்துவமனைக்கு போய் மருந்து சாப்பிட்டால், மருத்துவரை பார்த்து விட்டால் அதிக நாள் உயிர் வாழலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். திருமூலர் சொல்லுகிறார், இந்த உயிர் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த உடலை நான் போற்றி வணங்கி வளர்க்கிறேன் என்று சொல்கிறார். இந்த உடல் நன்றாக இருந்தால் மட்டும்தான் இந்த உயிர் இங்கே இருக்கும் என்கின்ற உண்மை எனக்கு தெரிந்ததால் உயிர் வளர்க்க உடம்பை வளர்த்தேன் என்று சொல்கிறார். இந்த உடம்பு நோயில்லாமல் இருக்க வேண்டும், நீங்கள் நூறாண்டுக்கு மேலும் வாழ வேண்டும் என்று யாராவது நினைத்தீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு தக்க ஆலோசனை வேண்டும் என்று சொன்னால், உணவின் மூலமாகவே நோயின்றி வாழலாம் என்கின்ற கருத்தை நீங்கள் ஏற்பவராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஐயா எனக்கு மருந்தே வேண்டாம், நான் எல்லா உணவுகளையும் சாப்பிட வேண்டும், எனக்கு கறி சாப்பிட பிடிக்கும், மீன் சாப்பிட பிடிக்கும், கருவாடு சாப்பிட பிடிக்கும், கத்திரிக்காய் சாப்பிட பிடிக்கும், வெண்டைக்காய் சாப்பிட பிடிக்கும், பழைய சோறு சாப்பிட பிடிக்கும், களி சாப்பிட பிடிக்கும், இவையெல்லாம் எனக்கு பிடித்த உணவுகள். இப்படி எனக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் நான் இறந்து போகக்கூடிய வரை நான் உண்ண வேண்டும், அதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் என்கின்ற எண்ணம் யாருக்காவது இருந்தால் எங்களை அழையுங்கள். மருந்தே இல்லாமல் நான் வாழ்நாள் முழுக்க வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், பிள்ளை பேர்களோடு வாழ வேண்டும், இறுதி காலம் வரை நான் மருத்துவமனைக்கு செல்லாமல் இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் யாருக்கெல்லாம் உதிக்கிறதோ அவர்கள் எங்களை அழையுங்கள். உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரப்போவது யோகாசனம் இல்லை, உடற்பயிற்சிகள் இல்லை, மந்திரங்கள் இல்லை, தியானங்கள் இல்லை, சாமியார் வழிபாட்டு முறைகள் இல்லை, இறை வழிபாட்டு முறைகள் இல்லை. ஒன்றே ஒன்றைத்தான் சொல்லித்தரப்போகிறோம். உணவு, உணவு, உணவு. அதை சமைக்கும் முறைகள், அதை உண்ணும் முறைகள், இதை தவிர வேறு எதுவும் நாங்கள் சொல்லித்தரப்போவதில்லை.
எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, அந்த நோய்களுக்குரிய உணவுகள், அந்த நோய்களுக்கு எதிரான உணவுகள், இவை இரண்டும் தெரிந்துவிட்டால் போதும், நீங்கள் மருந்து இல்லாமல் வாழ முடியும். இந்த வாய்ப்பு எவருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்கள் எங்களை அழையுங்கள். நாங்கள் தயாராக இருக்கிறோம் உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எழுநூற்றி நாற்பது நூற்றி நாற்பது முப்பது முப்பத்தி ஒன்பது, எழுநூற்றி நாற்பது நூற்றி நாற்பது முப்பது முப்பத்தி ஒன்பது. நன்றி.